பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட பெண்ணிற்கு நீதி கேட்டு புதுக்கோட்டையில் பாஜக சார்பில் மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்திய பின்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேற்கு வங்கத்தில் பயிற்சி மருத்துவர் மருத்துவமனையிலேயே பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கு இந்தியாவிலேயே பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் மேற்கு வங்க முதல்வர் இந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும், பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு நீதி வேண்டும், குற்றவாளிகள் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என கோரிக்கையை வலியுறுத்தி புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையத்தில் பாஜக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக மகளிரணி சார்பில் மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் மேற்கு வங்க முதல்வரை கண்டித்தும் அவர் பதவி விலக கோரியும் மாவட்ட பாஜக தலைவர் விஜயகுமார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
பதவி விலகு, பதவி விலகு, மேற்கு வங்க அரசே பதவி விலகு, மம்தா அரசே பதவி விலகு, வழங்கு நீதி வழங்கு வழங்கு, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி வழங்கு. மம்தா அரசே, மம்தா அரசே, அனுமதிக்காதே, அனுமதிக்காதே, பெண்கள் படுகொலையை அனுமதிக்காதே. பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, மாநில தலைவர் அண்ணாமலை, பாரத் மாதா கி. மம்தா அரசே, மம்தா அரசே, நீதி வழங்கு.